வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீ ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 374 557, second trial number 665 491. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 6/10/2024. இன்றைக்கி result 485 746. 746க்கு இன்றைக்கி நம்ம 3 டிஜிட் ஃபுல் வின்னிங்கை நம்ம வாங்கிட்டோம். வாங்க பார்க்கலாம் எந்த அளவுக்கு வின் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆல் போர்டை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நம்ம 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது பி போர்டில் ஒரு அற்புதமான ஒரு மாஸ் வின்னிங் கிடச்சிருக்கு. ஆல் போர்டில் வின் பண்ண அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் வந்து 7ஆம் நம்பர் நான் கொடுத்துருந்தேன். போர்டு மாறாது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் என்னாச்சுன்னா கொடுத்த நம்பர் வந்து 7ஆம் நம்பர் வந்துருச்சு. ஏ போர்டில் வந்து போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. ஓகேங்களா? ஏபிபிசி ஏசியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா 74 அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து அழகாக ஒரு செட் நம்ம பாஸ் பண்ணியிருக்கிறோம். 46 அப்படிங்கிற ஒரு பிசி அழகாக நம்ம ஒரு செட் பாஸ் பண்ணியிருக்கிறோம். ரெண்டு செட் நம்ம அழகாக ஏபியும் பிசியும் நம்ம அற்புதமாக வின் பண்ணியிருக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பெண்டிங் டார்கெட்டில் கூட பார்த்துட்டிங்க அப்படின்னா சி போர்டில் 6ஆம் நம்பர் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். நம்ம டார்கெட் பண்ண மாதிரி ஒரு அற்புதமான வெற்றி நம்ம தட்டி தூக்கியிருக்கிறோம். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா 746 தான் result. அதே மாதிரி நம்ம எந்த ஒரு தவறும் செய்யாமல் இன்றைக்கி 746 அப்படியே நம்ம கொடுத்துட்டோம். இன்றைக்கி பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் வின்னிங் நம்ம 3 டிஜிட் ஃபுல் வின்னிங் நம்ம மாதம் நம்ம தட்டி தூக்கிட்டோம். ஓகே நண்பர்களே, நிறைய பேர் வின் பண்ணியிருப்பீங்க. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி 746 result. 746க்கு 746 ஃபுல்லாக வச்சு வின் பண்ண 3 டிஜிட் வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக சந்தோஷமாக ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்கன்னா சி போர்டில் 6ஆம் நம்பர் 14 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி பாருங்கள், சி போர்டில் ஒரே நம்பர் மட்டும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். மொத்தம் 4 நம்பர் இருக்குது பாருங்கள். இதில் ஒரே ஒரு நம்பர் மட்டும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அதேமாதிரி ஏ போர்டில் 6ஆம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். இதில் வந்து சி போர்டில் 746 ரிசல்ட்டுக்கு சி போர்டில் 6ஆம் நம்பர் சூப்பராக வந்து நம்ம சொன்ன மாதிரியே வந்து பாஸ் ஆயிருச்சு. நம்ம டார்கெட் பண்ணி சூப்பராக நம்ம தட்டி தூக்கிட்டோம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸில் 746 தான் இன்றைக்கி result. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 74 அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக ஒரு செட் நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துட்டோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 46 அப்படிங்கிற ஒரு பிசி அழகாக நம்ம ஒரு செட்டு பாஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி 746 ரிசல்ட்டுக்கு ஒரு ஏபியும் ஒரு பிசியும் ரெண்டு செட்டு அழகாக மாசாக வின்னிங் வாங்கியிருப்பீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நீங்கள் இதை எடுத்துருந்தீங்கன்னா ரெண்டு செட் அழகாக பாஸ் பண்ணியிருப்பீங்க. ஒருவேளை my target இது மட்டும் தான் நான் எடுத்தேன் அப்படின்னா இதில் 74 அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக ஒரு செட் நீங்கள் பாஸ் பண்ணியிருப்பீங்க. ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் ஒரு அற்புதமான மாஸ் வின்னிங் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஆல் போர்டு நம்ம கொடுத்துருந்தோம். ஆல் போர்டில் நம்ம என்ன கொடுத்துருந்தோம்னா இங்கே கொடுத்து நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜி செட் ஸ்டிக் பண்ணியிருந்தோம். ஸோ 0 19 ரிசல்ட்டுக்கு 9 வந்து 4ஆம் நம்பர் கண்டிப்பாக கொடுப்போம். அதனால் 9 4 நம்ம கொடுத்துருந்தோம்.
நம்ம எந்த மெத்தடில் வந்து நம்ம எடுக்கிறோமோ அதே மெத்தடில் தான் ஆடிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ 9 ஒரு பவர் 4 எடுத்தோம். கரெக்டாக வந்து 4ஆம் நம்பர் நமக்கு சூப்பராக வந்து மாட்டிருச்சு. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி 746 ரிசல்ட்டுக்கு 4ஆம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா பி போர்ட்லேயே ஒரு மாஸ் வின்னிங் நமக்கு கிடைச்சிருக்குது. ஓகேங்களா? ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஆல் போர்டில் 4ஆம் நம்பரையும் 9 நம்பர் நீங்கள் வச்சிருப்பீங்க. இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக உள்ளே வரும்னு நான் சொன்னேன். இந்த இடத்துல சொல்லிகிட்டே இருப்பேன். சொன்ன மாதிரியே ஒரு 4ஆம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றியை நம்ம கொடுத்துட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டில் பிசி நம்பர் எப்படி எடுப்போம் அப்படின்னு உங்களுக்கு நான் ஒரு மெத்தட் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? 019 இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 9க்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 2ஆம் நம்பர் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படி 2ஆம் நம்பர் வரலன்னா 7ஆம் நம்பர் எடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். இந்த ரூட் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். 9க்கு 2 எடுப்பாங்க எப்பயுமே. அந்த 2 வரலன்னா 7 எடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மெத்தட் தான் ஆடி இருக்கிறான். ஓகேங்களா? ஒன்று ஆப்ஷன் ஏ, ஒன்று ஆப்ஷன் பி. அதில் வந்து பி ஆப்ஷன் தான் நமக்கு சூப்பராக வந்து பாஸ் ஆயிருக்கு. இது எப்பயுமே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். எப்போ 9 நம்பர் அடித்தாலும் இதுதான் ஃபார்மேட். ஓகேங்களா? ரைட்டு. இப்போ 7 2 நம்ம வந்து பிசியில் கொடுத்துருந்தோம். நம்ம நம்பர் கொடுத்துட்டோம் கரெக்டாக. எது வரும்னு சொல்லி கண்டுபிடிச்சி எடுத்துட்டோம். ஆனால் அந்த எந்த போர்டில் வரும்னு சொல்லி நம்மளால் கரெக்டாக கணிக்க முடியல. நான் பிசி பெஸ்ட் போர்டில் தான் வரும்னு சொன்னேன். போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்குன்னு சொன்னேன். ஆனால் தவறாக போச்சு. போர்டு வந்து மாறிடுச்சு. நம்ம 7 2 நம்ம கொடுத்துருந்தோம். 746 ரிசல்ட்டுக்கு 7ஆம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் வந்து போர்டு மாறி உட்காந்துருச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம வந்து எப்பயுமே நம்ம சொல்லுவோம் பிசி பாஸ் பண்ணிடுவோம், அப்படி இல்லைனா 3 டிஜிட் கொடுத்துருவோம்னு சொல்லுவோம். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு சொதப்பல் இந்த ஒரு வாரமாக போயிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துட்டோம். ஓகேங்களா? ஸோ 746 தான் இன்றைக்கி result. நம்மளும் 746 தான் இன்றைக்கி அப்படியே நம்ம ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம ஃபுல் வின்னிங் நம்ம அழகாக நம்ம 3 டிஜிட் நம்ம தட்டி தூக்கியிருக்கிறோம். 746 ரிசல்ட்டுக்கு இன்றைக்கி ஃபுல் 3 டிஜிட் நம்ம ஒரு அற்புதமான மாஸ் வின்னிங் நம்ம வச்சு நம்ம செஞ்சுருக்கிறோம். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ உற்சாகமாக நான் சொல்கிறேன். நிறைய பேர் வின் பண்ணியிருப்பீங்க. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சம்பாரித்த காசை கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முறையில் யூஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வந்து அடிச்சிட்டோம் அப்படின்ட்டு நாளைக்கு அதிகமாக போடாதீங்க. தயவு செஞ்சு இன்றைக்கி அடித்த காசை பத்திரமா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுதான் நான் சொல்கிற ஒரே ஒரு அறிவுரை. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நீங்கள் வந்து யார் யாரெல்லாம் 3 டிஜிட் வின் பண்ணீங்களோ எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய வாழ்த்துக்களை நான் சொல்லிடுறேன். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் வின் பண்ணீங்களோ நீங்கள் வின் பண்ண காசுலேருந்து நாளைக்கு யாரோ ஒரு நபருக்கு, ஓகேங்களா, ஒரு பொட்டணம் சாப்பாடு மட்டும் வாங்கி கொடுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அது மூலிமா எனக்கும் சந்தோஷமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வெற்றி நம்ம கொடுத்தது மூலிமா நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுறீங்களோ அதே அளவுக்கு நானும் சந்தோஷப்படுவேன். யாரோ ஒரு நபருக்கு, யார் யாரெல்லாம் 3 டிஜிட் வாங்குனீங்களோ அவங்க யாரோ சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ஒரு நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு பொட்டணம் உங்கள் கையால் ஒரு பொட்டணம் வாங்கி கொடுங்க. அதுவே நீங்கள் அவங்களுக்கு செய்கிற ஒரு நன்றியாகவும் இருக்கும், எனக்கு செய்கிற ஒரு நன்றியாகவும் இருக்கும். ஓகேங்களா? அது மூலிமா நானும் சந்தோஷப்படுவேன் நண்பர்களே. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக ஃபேமிலியோட சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha kerala lottery 7/10/2024 Winwin 790 draw கொண்ட guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் போயிடும். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் 1 வந்து 73 நாள், 6 வந்து 41 நாள், 3 வந்து 16 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 3ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 3 வந்து 30 நாள், 9 வந்து 28 நாள், 8 வந்து 28 நாள், 2 வந்து 21 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 3ஆம் நம்பருக்கும் ஒரு 8ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 1 வந்து 18 நாள், 5 வந்து 16 நாள், சைபர் வந்து 14 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 5 அல்லது சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் டார்கெட்டில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் 38, 37, 32, 23, 83, 87, 82, 28, 73, 78, 03, 30, 35, 53 அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இந்த மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா 37 73, 32 23, 78 87, 82 28 அப்படிங்கிற மாதிரி மொத்தம் 8 செட்டு கொடுத்துருக்குறேன். இந்த செட்டில் உங்களுக்கு எந்த செட்டு பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அதிகமாக ட்ரை பண்ணி பணத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தேட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது, 8ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. இது ஒரு ஃபார்முலா. ஓகேங்களா? 3 அல்லது 8க்கு சான்சஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா வந்து 3 8 வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்துட்டு இருந்து பட் அப்படியே நின்றுச்சு. அதுக்கப்புறம் திரும்ப வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆல் போர்டில் 3 அல்லது 8 எடுத்து வந்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ஒரு guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இதே மாதிரியே உங்களுக்கு ஆல் போர்டில் 3 அல்லது 8 வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். நேற்று வின் பண்ணிட்டோம் அப்படின்னு அதிகமாக போட்டு காசை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. லிமிட்டாக ட்ரை பண்ணி அளவோடு விளையாடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துருக்கிற நம்பர் 7ஆம் நம்பர் எடுத்துருக்கிறோம், 2ஆம் நம்பர் எடுத்துருக்கிறோம். ஏன்னா வந்து இப்போ 7 2 தான் ட்ரெண்டிங்காக இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி ஏ போர்டில் வந்து 7ஆம் நம்பர் வந்திருக்கு. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் அதோட 7 திரும்ப வரலாம், இல்லைன்னா அதோட பவர் 2ஆம் நம்பர் வரலாம் அப்படிங்கிற மெத்தேட் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். 746 அடிச்சிருக்காங்க இல்லையா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 7ஆம் நம்பரும் அதோட பவர் ரெண்டாம் நம்பரும் அப்படியே இந்த ஏழுலேருந்து தூக்கி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் வரலாம். இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் அதை எடுத்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் வருதாங்க, அதை பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. board மாறினாலும் மாறலாம், ஓகேங்களா? அதனால் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். எனக்கு தில்லுக்கு துட்டு பிசியில் தான் வருது. board மாறாமல் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் கொடுக்குறேன். எல்லாமே நம்பிக்கை தான். ஸோ எந்த மாதிரி உட்காருதுன்னு எனக்கும் தெரியாது. லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டில் 238, 283, 573, 537, 587, 578, 532, 582, 203, 523, 528, 230, 253, 235. ஸோ இதில் வந்து ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எப்போவுமே 3 டிஜிட் பாஸ் ஆன அடுத்த நாள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாஸ் அவுட்டு தான் ஆகும். அது எப்போயுமே காலாகாலமாக நடந்துட்டு இருக்கிறது தான். நான் அதை ஓப்பனாக தான் சொல்கிறேன். அதனால் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நேற்று வந்து 3 டிஜிட் நம்ம வின் பண்ணோம். 3 டிஜிட் வின் பண்ண எல்லாருக்குமே என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னா, நாளைக்கு வந்து ஃபுல் பணத்தையும் போட்டு அடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுவீங்க. அப்படி போட்டிங்கன்னா ஒரு காசு கூட வராது, எல்லாமே வந்து வீணாக போயிடும். அதனால் அடித்த பணத்தை பத்திரமா வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அதுலேருந்து ஒரு சிறு பகுதியை மட்டும் எடுத்து விளையாடுங்க. மீதி காசை சந்தோஷமாக ஒரு நல்ல செலவு பண்ணுங்கள். அப்படின்லாம் சேமித்து வைங்க, ஓகேங்களா? அதனால் இதுலேயே வந்து மறுபடியும் அந்த காசை விட்டுறாதீங்க அப்படிங்கிறது தான் என்னோட மிகப்பெரிய வேண்டுகோள். நேற்று வின் பண்ண அனைவரும் இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நிதானமாக கரெக்டாக ப்ளே பண்ணணும். லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். அடித்த காசை பத்திரமா வச்சுக்கோங்க அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கம். ஓகே நண்பர்களே, அதேமாதிரி அடித்த பணத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து 3 டிஜிட் வின் பண்ண நண்பர்கள் வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கொஞ்சம் போர் அடித்தாலும் பரவாயில்ல, தப்பு இல்லை. ஏன்னா நான் சொல்கிறது மூலிமா யாரோ ஒரு நல்லவங்களுக்கு ஒரு உணவு கிடைக்கிறது நல்ல விஷயம் தான் என் மூலிமா. ஸோ அதனால் திரும்பவும் நான் சொல்கிறேன், நேற்று யாராவது 3 டிஜிட் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு வேளை சாப்பாடு மட்டும் யாராவது சாப்பாடு இல்லாதவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு மட்டும் வாங்கி கொடுங்க, ஒரு பொட்டணம் வாங்கி கொடுங்க உங்கள் கையால். அது மூலிமா எனக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாகவும் இருக்கும், உங்களுக்கும் ஒரு புண்ணியம் கிடைக்கும், ஓகேங்களா? ஓகே நண்பர், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. Okay friends, hard work no friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.